ஏய் அம்மா, நாம நினைச்ச மாதிரி எவ்வளவு முருங்கைக்காய் கிடக்கு. போன வாரம் வரும்போது நூலு கணக்கு கிடந்தது, இப்ப நல்லா சூப்பரா முருங்கைக்காய் விளைஞ்சு போய் கிடக்கு. ஆட்டைய போட்டா வேண்டியதான். நல்ல நேரத்துக்கு தெருவுல யாரும் இல்ல. சாட்டவாறு கணக்கெல்லாம் தொங்குது எல்லா முருங்கைக்காயும். பச்சை பசேல்னு எவ்வளவு செழிப்பா வளர்ந்திருக்கு இந்த முருங்கை மரம். chinna ponnu நல்லா தண்ணி ஊத்தி ஊத்தி வளர்த்திருப்பா போலுக்கு.
யாரது நம்ம வீட்டு மதில் சுவர் மேல யாரி உட்கார்ந்திருக்கிறது? ஆஹா, இது கீதாக்கா தானே? ஆமா, கீதாக்காவே தான். எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி நம்ம வீட்டு மதில் சுவர் மேல ஏறி உட்கார்ந்திருப்பாவோ? கீதாக்கா!
ஆஹா, நம்மள யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்க. தெருவுல ஆள் நடமாட்டம் ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் கீதாக்கான்னு குரல் மட்டும் எங்க இருந்து வருது?
கீழ கொஞ்சம் பாருங்க.
மேனு.
மேனு இல்ல, மேனகா.
மேனகா, நான் எப்பவும் உன்னை ஷார்ட்டா மேனுன்னு தானே கூப்பிடுவேன்.
மீனுன்னு கூப்பிடாம இருந்தியல. மேனு மீனு எல்லாம் சரிதான். ஆமா, எதுக்கு எங்க வீட்டு மதில் சுவர் மேல ஏறி உட்கார்ந்திருக்குதியா?
ஐயோ, யாருகிட்டயும் மாட்டப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு உடம்பகாரிக்கிட்டயே நம்ம மாட்டிருவோம் போலுக்கு.
சொல்லுங்கக்கா, எதுக்கு இப்படி மதில் மேல ஏறி உட்கார்ந்திருக்கிய?
மீனு, அது ஒண்ணு இல்லம்மா. இந்த கத்திரிக்காய் எல்லாம் நல்லா விளைஞ்சு கிடந்துச்சா, அதான் அதெல்லாம் பறிச்சு வாங்கிட்டு தரலாம்னு அப்படி மதில் சுவர் மேல உட்கார்ந்திருக்க பாத்துக்க.
என்னது கத்திரிக்காயா?
ஆமா மீனு, அங்க பாரு கத்திரிக்காய் எத்தனை கிடக்குன்னு.
ஏக்கா, உங்களுக்கு என்ன கண்ணா தெரியல? கத்திரிக்காய் என்ன மரத்திலே காய்ச்சி தொங்குது? அதே முருங்கை மரம், நல்லா பாருங்க.
அட ஆமா, நம்ம மேனு சொன்ன மாதிரி இது முருங்கைக்காய் மரம். சாரி மேனு, நாங்க நம்ம பக்கத்து வீட்டு கமலாக்கா வீட்ல கத்திரிக்காய் கிடந்து பாத்தியா, அந்த ஞாபகத்திலேயே இங்க மதில் சுவர் மேல ஏறி உட்கார்ந்துட்டேன் பாத்துக்க.
ஓ, அப்படியாக்கா?
அப்பாடா நம்பிட்டேன். ஆமா மேனு, நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவேன் பாத்தியா. அன்னைக்கு கமலாக்கா வீட்ல கத்திரிக்காய் நிறைய காய்ச்சி கிடந்து பாத்துக்கா. எனக்கு பறிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாவளா, நான் வந்து பறிச்சு தரேன்க்கா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அந்த ஞாபகத்திலேயே இங்க செவுரு மேல வந்து உட்கார்ந்துட்டேன் பாத்துக்க.
கீதாக்கா, இந்த ஊர்லயே உங்களுக்கு மட்டும்தான்க்கா நல்ல மனசு.
ஆமா மேனு, உனக்கு இப்பதான் தெரியுமா?
நான் உங்ககிட்ட அதிகமா பழகுனது இல்லக்கா. கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் உங்களை நான் அதிகமா பார்க்கவும் இல்ல பத்தியலா.
ஆமா மேனு, இங்க நிறைய முருங்கைக்காய் நல்லா விளைஞ்சு கிடக்க, நீங்க ஏன் பறிக்கலையா?
அக்கா, முருங்கைக்காலாம் ஆள் கூட்டிட்டு வந்தாங்கக்கா பறிக்கணும், நிறைய கிடக்கு பத்தியலா. அக்கா, எனக்கு ஒரு உதவி செய்வேலா?
உதவியா? சொல்லு மேனு, நான் அதுக்காக தானே காத்து கிடக்கேன்.
அக்கா, நீங்க செவுத்து மேலதானே உட்கார்ந்திருக்கிய, அங்க முன்னாடில கிடக்கப்பட்ட விளைஞ்ச முருங்கைக்காய மட்டும் பறிச்சு தாரேலா?
அதுக்காக தானே நான் உட்கார்ந்திருக்கேன்.
என்னதான் சொல்லுதிய?
அது ஒண்ணும் இல்ல, முருங்கைக்காயெல்லாம் பறிச்சு உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானே நான் இருக்கேன்னு சொல்ல வந்த பாத்துக்க.
சரிக்கா.
நல்ல வேளை அந்த மேனுகிட்ட மாட்டிக்கிடுவேன்னு பார்த்தா என் வேலையை ஈஸி ஆக்கிட்டாளே. இங்க கிடக்கிற முருங்கைக்காய், அப்புறம் கமலாக்கா வீட்டுல இருந்து ஒரு 5-6 கத்திரிக்காய் எல்லாத்தையும் பறிச்சிட்டோம்னா ஒரு 4-5 நாளைக்கு குழம்பு வச்சுக்கிடலாம். எப்பாடா, கொஞ்சம் முருங்கைக்காவை பறிச்சாச்சு. நல்ல முருங்கைக்காவா இருக்க, குழம்பு வச்சா நல்லா ருசியா இருக்கும்.
ஏக்கா, 2 முருங்கைக்காய் 10 ரூபான்னு விக்க சொல்லிருக்காவ எங்க அம்மா.
ஓஹோ, 2 முருங்கைக்காய் 10 ரூபாயா? அப்படின்னு நாம பறிச்சு வச்சிருக்க முருங்கைக்காய் எப்படி ஒரு 200 ரூபாய்க்கு தேரும் போலுக்க. ஒரு 5-6 முருங்கைக்காவை மட்டும் இவகிட்ட தள்ளிக்கிட்டு மீதி முருங்கைக்காய நம்ம ஆட்டையை போட்டுற வேண்டியதான். அதுல ஒரு 5-6 எண்ணத்துக்கு குழம்பு வச்சுக்கிட்டு மீதி நம்ம 10 ரூபாய்க்கு ஒண்ணுன்னு வித்துற வேண்டியதான்.
ஏக்கா பார்த்து மெதுவா இறங்குங்க, கஷ்டப்பட்டு முருங்கைக்காவை பறிச்சிருக்கிய.
ஒண்ணும் இல்ல மீனு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் அப்படியே ஜம்ப் பண்ணிடுவேன்.
ஆ சரிக்கா.
1 2 3. என்ன மீனு, உன் மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. மீனு, என்னாச்சு திடீர்னு இப்படி அழுதுகிட்டு இருக்க?
ஏக்கா, என் நிலைமைய நான் யார்கிட்ட சொல்லி ஆள?
ஓஹோ, சின்ன பொண்ணுக்கு வீட்ல ஏதோ விஷயம் நடந்திருக்கு, நமக்கு தெரியாமல இருந்திருக்கு. அதான் இவளே வந்து நிக்காள, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நமக்கு கொஞ்சம் நேரம் போகும்ல. என்ன மீனு, என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லு.
இந்த ஊர்லயே நீங்க மட்டும்தாங்க ரொம்ப நல்லவிய. அதான் என் மூஞ்சி வாடி இருக்கிறது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. யாருமே என்கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்கலக்கா.
சரி மீனு, கவலைப்படாத, வா. இங்கே நின்னுகிட்டு இருக்காண்டா, அங்கன பெஞ்சு கிடக்கல, அங்கன போய் உட்கார்ந்து பேசுவோம் வா. இங்க பாரு மேனகா, உன் கஷ்டத்தை சொல்லதுக்கு யாரும் இல்லையேன்னு நினைக்காத. உனக்கு அக்கா ஸ்தானத்துல நான் இருக்கேன்.
என் நிலைமைய நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா.
ஆனா அக்கா மாதிரி நினைச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லு. உனக்கு என்ன கஷ்டம்னாலும் நான் உதவி பண்ணுவேன் மீனு.
அக்கா, அது வந்து இதுதான் என் கவலைக்கு காரணம்.
இவ்வளவு கவலைய மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு எப்படி மேனகா நீ இருக்கா?
அதனாலதான்க்கா என் முகம் வாடி போய் கிடக்கு. எங்க அம்மாவும் எனக்கு இப்ப சப்போர்ட்டா இருக்க மாட்டேங்காங்க, மருமகளுக்கு சப்போர்ட்டா இருக்காவக்கா.
அதான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டியே.
எனக்கு என்ன பண்ணதுனே எனக்கு தெரியலக்கா. எங்க மாமியார் வீட்டை விட்டா எனக்கு வேற போக்கடா, எங்க அம்மா வீடு தானக்கா. எங்க அம்மா வீட்டுல வந்து ஒரு 4-5 நாள் நிம்மதியா இருந்துட்டு போலாம்னா இப்ப இங்க வந்தாலே எனக்கு நிம்மதியே இல்லக்கா. எங்க மாமியார் வீட்டுக்கு போறதுக்கும் எனக்கு பிடிக்கல, எங்க வீட்டுல இருக்கிறதுக்கும் எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. நான் என்னக்கா செய்ய? நான் படுற கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுக்கா.
இவளை வச்சுக்கிட்டு சின்ன பொண்ணு எப்படிதான் சமாளிக்காளோ? இவ என்னமோ கஷ்டப்படுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த முருங்கைக்காவை முதல்ல ஆட்டைய போடணும். இவகிட்ட பேச்ச கொடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிர வேண்டியதான்.
எனக்கு ஒரு வழியை சொல்லுங்கக்கா. நீங்க தானக்கா என் கூட பிறந்த அக்காவா என்ன நினைச்சுக்கங்கன்னு சொன்னீங்க.
ஆமா மேனகா, நான் உன் கூட பிறந்த அக்கா மாதிரிதான். நீ இப்படி கவலைப்படுறத பாத்துக்கிட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியுமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் மீனு.
என்னக்கா சொல்லுதிய? என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அம்மா, நீ இப்போ உன் விஷயத்தை எல்லாம் சொன்ன 5 நிமிஷத்துலயே நான் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டோம்ல.
என்னன்னு சொல்லுங்கக்கா.
இங்க பாரு மேனகா, உங்க வீட்ல பிரச்சனை வர்றதுக்கும் உங்க அம்மா உனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கும் காரணமே உங்க மைனிகாரி தான்.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா, உன் மைனிக்காரியும் காரணம், உங்க அம்மாவும் காரணம் தான்.
என்னக்கா சொல்லுதியே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆமா மீனகா, வீட்ல மாமியார் மருமகளும் ஒத்துமை இருந்தாவோன்னு வச்சுக்க உனக்கு மதிப்பே இல்ல. இப்ப பாரு, உங்க வீட்ல உங்க மைனிக்காரியும் உங்க அம்மாவும் நல்ல ஒத்துமையா தானே இருக்காவோ?
ஆமாக்கா, எங்க மைனிகாரிக்கு லேசா தலைவலினா எங்க அம்மா தான் சூடா காப்பி போட்டு கொண்டு கொடுப்பாவோ. அப்புறம் சாப்பாடெல்லாம் எங்க அம்மா தான் செய்வாவோ பாத்துக்கிடுங்க. எங்க மைனிய ஒரு வேலையும் செய்யவே விட மாட்டேக்காவக்கா.
பாத்தியா, உனக்கு ஒரு மண்டையடினா உங்க அம்மா உன்னை பாத்துக்கிட்டுதாவளா? இல்ல. ஆனா உங்க மைனிகாரிக்கு லேசா தலைவலினா வீட்டு வேலையை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டுதாவோ. இப்படி மாமியார் மருமகளும் ஒத்துமை இருக்கிறதுனால தான் உங்க அம்மா உன்னை மதிக்கவே மாட்டேக்காவோ.
ஆமாக்கா, இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான்க்கா எனக்கே எல்லா விஷயமும் புரியுது. எங்க அம்மா எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை நம்ம தான் பாத்துக்கிடணும்னு சொல்லிக்கிட்டு நல்லா பாத்துக்கிடுதாவக்கா. என்னதான் கண்டுக்கவே மாட்டேக்காவோ.
இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒரு ஐடியா சொல்லி தரேன். அதை பண்ணி செஞ்சேன்னு வச்சுக்க உங்க அம்மா உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாவோ. அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி நீ தான் உங்க வீட்டுல மகாராணி மாதிரி இருப்ப.
என்னக்கா பண்ணணும்?
இங்க கிட்ட வா, உன் காதுல சொல்லுவேன். என்ன மீனு, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதுல்ல?
ஆமாக்கா, நல்லா புரிஞ்சுது.
சரி மீனா, நான் போயிட்டு வரேனா? எப்பாடா, முருங்கைக்காவை பத்தி அவ கேட்கவே இல்ல.
எக்கா,
அட கடவுளே, கூப்பிட்டுட்டாளா? என்ன மீனு?
எக்கா, அந்த முருங்கைக்காய கொஞ்சம் தந்துட்டு போங்கக்கா.
என்ன மீனு இப்படி எல்லாம் போய் கேக்கா? நான் உனக்கு அக்கா மாதிரி தானே. அக்கா ஒரு 4-5 முருங்கைக்காய் வீட்ல இருந்து பறிச்சு கொண்டு போறேன். இது கூட எனக்கு தர மாட்டியா?
சரிக்கா, எடுத்துட்டு போங்க. நீங்க எனக்கு அக்கா தானே. நாளைக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காவை பறிச்சுக்கோங்க.
சரிம்மா மீனு, இப்ப போயிட்டு வரேனா? எப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. 100 ரூபாய்க்கு காணும் முருங்கைக்காய், அப்புறம் ஒரு 20 ரூபாய்க்கு காணும் முருங்கைக்கீரை. இன்னைக்கு குழம்புக்கும் கூட்டுக்கும் காலத்தை கடத்தியாச்சு. நாளைக்கு வேணா கமலாக்கா வீட்டுல இருந்து கத்திரிக்காவை பறிச்சுக்கிட வேண்டியதான்.
கீதாக்கா எப்படி எல்லாம் நமக்கு சமாதானம் சொல்லி நல்ல ஒரு ஐடியாவையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காவோ. ஆனா நம்ம தெருவுல உள்ள எல்லாருமே கீதாக்காவை பார்த்து கோல் மூட்டி கோல் மூட்டின்ல பழி சொல்லுதாவோ. கீதாக்காவோட அருமை யாருக்குமே தெரியல, அதனாலதான் இப்படி கோல் மூட்டின்னு சொல்லுதாவோ. மாமியார் மருமகளும் வீட்டுல ஒத்துமையாவா இருக்கியா? இருக்கப்படாத, நான் வாரேன்.
என் மவ அவ மாமியார் வீட்டுல இருந்து வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. எப்படியாவது அவளை இன்னும் 2 நாள்ல அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும்.
என்னது, என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறாவளா? மாமியார் மருமகளும் சேர்ந்துதானே ஐடியா போட்டிருப்பிய. இருங்க இன்னைக்கு உங்களுக்கு.
எடி, எங்கடி போயிட்டு வர? உன்னை இவ்வளவு நேரமா வீட்டுல தேடிக்கிட்டே இருந்தேன், ஆளையே காணல.
வீட்டையே சுத்தி சுத்தி வர வேண்டியதா, நான் வேற எங்க போயிட போறேன்? என்னம்மா, மருமகளுக்கு நல்ல சாப்பாடு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு வாரியோ?
ஆமாடி, உங்க மைனி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் போல குழம்பு வேணும் தேன்னு சொன்னா, அதான் ஒரு கிண்ணத்துல எடுத்து போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏன் உன் மருமகளுக்கு கை காலு இல்லையோ? அவங்களே போய் அடுக்கலையில குழம்பெல்லாம் ஊத்திக்கிட மாட்டாங்களோ? ஒரு ஆள் அவங்களுக்கு வேணுமாக்கும்.
எடி, பேசாம இருட்டி, உன்ன மாதிரி தானே அவளும். நீ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது என்ன கொஞ்சம் குழம்பு ஊத்தி தானே கேட்க மாட்டியா? அதே மாதிரி தானே அவளும் கேட்டா.
ஆமாம்மா, உனக்கு நானும் மைனிகாரியும் ஒண்ணா.
ஆமாடி, நீ இந்த வீட்ல பிறந்தவ, அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, அவ்வளவுதானே வித்தியாசம். நீ பாட்டுக்கு ஒரு 4-5 நாள் இருந்துகிட்டு உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருத, அதுக்கப்புறம் என்ன பாத்துக்கிட்டது என் மருமக தானே. எனக்கு கைவலி கால் வலின்னு சொன்னா அவ தானே என்ன பாத்துக்கிடுதா?
மருமக மேல மாமியாருக்கு ரொம்ப ஓவர் பாசம் தான். அந்த பாசம் இன்னைக்கு எப்படி வேஷமாகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். ஏம்மா, எனக்கும் வயிறு பசிக்கு, எனக்கும் சோறு போட்டு கொண்டா.
ஏன் நீ நின்னுகிட்டு தானே இருக்க, நீயே போய் அடுக்கல்ல போட்டு திங்க மாட்டியா?
எம்மா, மைனிக்கு மட்டும் சாப்பாடு வச்சு கொடுத்தே இல்லம்மா, எனக்கும் கொஞ்சம் வச்சுதா.
சரி வா, வச்சு தாரேன்.
இங்க பாருமா, மருமவா மருமவான்னு நீ தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாத.
ஏன் உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
இங்க பாருமா, மைனிகாரிய பத்தி உனக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். இங்க பாருமா, மைனிகாரி உன்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டுதாங்கன்னு சொல்லிக்கிட்டு நீ அவங்கள முழுசா நம்பிடாத. ஒவ்வொரு வீட்லயும் மருமக்க மாரெல்லாம் என்ன காண மாமியாரை போட்டு பாடா படுத்தி எடுக்காவ தெரியுமா? அதனாலதான் சொல்லுவேன், நீயும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க.
உங்க மைனிகாரி அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடி, நல்ல பிள்ளைதான்.
ஆமா, நீ தான் நல்ல பிள்ளைன்னே மெச்சிக்கிடணும்.
இந்தாட்டி முதல்ல சாப்பிடு, நீ வயித்து பசில என்னெல்லாம போட்டு உளறிட்டு கிடக்கா.
எம்மா, நான் சொல்றதை ஏமா நீ புரிஞ்சுக்கவே மாட்டக்க?
முதல்ல சாப்பிடு.
இங்க பாருமா, நான் சொல்லத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா எனக்கு தெரியாது பாத்துக்க. மருமவளை நம்பாதம்மா, அப்படியே நல்லவ மாதிரி சீனை போடுவா. லேசா தலைவலிக்குன்னு அண்ணன் கிட்ட சொல்லி ஏமாத்திக்கிட்டு ஒரு நாள் பூரா உன்ன வேலை வாங்கினவ தானே.
பேசாம இருட்டி, இன்னைக்கு சமையல் செஞ்சது எல்லாம் உங்க மைனிகாரி தான்.
என்ன இது குழம்பு?
ஏமிட்டி என்னத்துக்கு கிடந்து இப்படி துப்பிட்டு கிடக்கா?
எம்மா, என்னம்மா குழம்பு இது?
ஆமாட்டி, உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? மீன் குழம்பு தான்.
எம்மா, மீன் குழம்பு தான். குழம்புல என்ன உப்பு?
ஏடி, உன் வாய் என்ன சொர்ண கெட்டு போய் கிடக்கு, உப்பு உப்புன்ட்டு கிடக்கா. மருமவ இப்பதானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவ ஏதாவது குறை சொன்னாலாட்டி நீ தானே ஒரு வாய் சோத்த வாயில வச்ச உடனே தூ தூன்னு துப்பிட்டு கிடக்க.
இங்க பாருமா, எனக்கு ஒண்ணும் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
இந்தா,
நீ வேணும்னா சாப்பிட்டு பாரு. நான் பொய் சொல்லுதனா இல்லனா உண்மை சொல்லுதனான்னு உனக்கு தெரியும்.
தூ தூ தூ. ஆமாட்டி, நீ சொன்ன மாதிரி குழம்பு என்ன காடு உப்பு கரிச்சு கிடக்கு.
பாத்தியாமா உன் மருமவ செஞ்சிருக்க வேலைய? அவ மட்டும் நல்ல குழம்பு ஊத்தி தின்னுகிட்டு நமக்கு வச்சிருந்த குழம்புல உப்பள்ளி போட்டுட்டு போயிருக்கா.
ஏடி, என்னடி சொல்லுதா?
ஆமாம்மா, 2 நாளைக்கு முன்னாடி மைனிகாரி உள்ள பாத்திரம் மண்டை எல்லாத்தையும் நான் கள்ளங்கிட்ட தூக்கி கொடுத்தோம்ல, அந்த கோபம் இன்னும் என் மேல அவங்களுக்கு இருக்கு. நீயும் எனக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருந்த பத்தியா, அதனால தான் உன் மேலையும் கோபம்.
ஏடி, என்னடி சொல்லுத? என்கிட்ட மருமவ நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கா?
ஆமாம்மா, நல்லா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தானே நடிப்பா.
ஓ, அதனாலதான் அவளுக்குன்னு ஒரு கிண்ணத்துல குழம்பு வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாலோ. பாத்தியாமா, அப்ப அவளுக்குன்னு தனியா குழம்பு வச்சுக்கிட்டு நமக்கு வச்ச குழம்புல உப்பள்ளி போட்டிருக்கா. எவ்வளவு திமிரு பாத்தியாமா உன் மருமவளுக்கு. ச்சே, chinna ponnu இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. அதுக்கு தான் சொன்னேன் உன் மருமவளை நம்பாதேன்னு. இன்னொரு காரியமும் உன்கிட்ட சொல்லணும் வா.
என்னடி இது? சேலையெல்லாம் இப்படி கிழிஞ்சு போய் கிடக்கு? எல்லாம் உன் மருமவ வேலைதான்.
என்னடி சொல்லுத?
ஆமாம்மா, 2 நாளைக்கு முன்னாடி தான் மைனி கிட்ட சொன்னேன், இந்த சாரி எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச சாரின்னு. அப்பமே மைனிகாரி ஒரு சைஸா முழி குளிச்சா. அப்பமே நினைச்சேன் என்னமோ நடக்க போகுதுன்னு. இன்னைக்கு அவ தானே துணியை துவைச்சா, அதான் உன் சேலைய பார்த்து வியானுக்கு முன்னே நல்லா கிழிச்சு வச்சிருக்கா. ச்சே, நல்ல அளவோட எனக்கு பிடிச்ச சேலையில இப்படி கிழிச்சு வச்சிருக்கா. இன்னைக்கு அவளுக்கு இருக்கு பாரு. எவ்வளவு திமிரு இருந்தா அவ என்கிட்டயே அவ வேலையை காட்டுவா. போம்மா, போய் நேர்ல போய் கேளு. மாமியார் மருமவளும் ஒத்துமையாவே இருக்கியே, எப்படி இருக்கியேன்னு நானும் பார்க்க தானே போறேன். அம்மா, கொஞ்சம் நில்லு, நானும் வாரேன்.